ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த madanravichandran வந்து 2 நாளாக ட்ரைலரே ஓட்டிகிட்டு இருக்காப்புல. நான் வந்து சவுக்கு சங்கரை பற்றி பேச போகிறேன், சசிகாந்த் செந்திலை பற்றி பேச போகிறேன், அவங்கள பற்றி பேச போகிறேன், இவங்கள பற்றி பேச போகிறேன், அவங்க லீலைகள்லாம் வெளியாக்க போகிறேன், எல்லா ஃபுட்டேஜும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரே தவிர இன்னும் மெயின் பிக்சரை கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாரு. இது இவர் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருவார், ஒரு 2 வீடியோ போடுவார், திரும்பி காணாமல் போயிடுவார். திரும்ப 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருவார், 2 வீடியோ போடுவார், மறுபடியும் காணாமல் போயிடுவார். இப்போ அதே மாதிரி போயிடுவாரோன்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த இது பாம்பாட்டி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் பாம்பு வச்சுருப்பாங்க, இன்னொரு பக்கம் கீரையை வச்சுருப்பாங்க, மகுடி எடுத்து வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பாருங்க, பாம்பையும் கீரையும் மோத விட போகிறேன், மோத விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரையும் மோத விட மாட்டாங்க. அதுக்கு பேர் வந்து மோடி மஸ்தான் வித்தைன்னு சொல்லுவாங்க. நான் பிரதமரை சொல்லலை, சும்மா அது பேரை தான் சொல்ல வந்தேன். மோடி மஸ்தான் வித்தைம்பாங்க. அந்த வித்தையை தான் இப்போ இவரும் காட்டிக்கிட்டு இருக்காரோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன வீடியோ போடுறாருன்னு பார்த்துட்டு பேசுவோம். இதைத்தான் சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில்.